திருக்குறள் அதிகாரம் நூறு. பண்புடைமை. செம்மையுடன் வாழ்வதற்கு பண்புடைமை யாவருக்கும் பொதுவான வழியாகும். அன்புடையவராகவும் உயர்ந்த குடியில் பிறந்தவராகவும் இருப்பதே சிறந்த பண்புடையவராக வாழ்வதற்கு சிறந்த வழியாகும். உடம்பால் ஒத்திருத்தல் ஒப்புமை ஆகாது. பண்பால் ஒத்திருத்தலே சிறந்த ஒப்புமையாகும். நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறர்க்கு பயன்பட வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர். ஒருவனை இகழ்ந்து பேசுதல் துன்பம் தருவதாகும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பது நல்ல பண்பாகும். பண்பு உடையவர்கள் உலகில் உள்ளதாலே உலகம் இயங்குகிறது. பண்புடையவர்கள் உலகில் இல்லை என்றால் உலகம் அழிந்து போகும். பண்பில்லாதவர் அறம்போல கூர்மையான அறிவு உடையவராக இருந்தாலும் மரத்தைப் போன்றவரே. தீமை செய்கின்றவரிடத்திலும் பண்பு உடையவராக நடந்து கொள்ள வேண்டும். பண்பு உடையவராக நடக்க முடியாமை இழிவானதாகும். பிறரோடு கலந்து பேசி மகிழும் பண்பு இல்லாதவர்க்கு பகலும் இரவாகும். பண்பு இல்லாதவன் பெற்ற செல்வம் தீமையான பாத்திரத்தில் வைத்த நல்ல பால் கெட்டுப் போனதைப் போன்றதாகும்.